அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்டு இருக்கோம். 10 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته وأخيه. 11வது வசனம். யுபஸ்ஸ சாத் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். ரா தொம்மா பெற்றிருக்கு வல்லினமாக ஓதணும். கூடவே வாவு மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். யுபஸ்ஸரூனஹும் யவத்து தால ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். லாம் சுக்கூன் கமரியா சேர்த்து ஓதணும். முஜ் ஜீம் சுக்கூன் கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். ரா கெஸ்ரா பெற்று வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். முஜிரிமு லவ் எஃப் ஃபா சுக்கூன் ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தணும். எஃப் ததி மின் நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஐன் இதுஹார் உலத உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். அதாபி யௌ மி ஸோ யௌ மாஇ கிடையாது, யௌ மி கெஸ்ரா.
ஒன்று கேளு.
யௌமி இதின் தன்வீனுக்கு அப்புறமா பா இக்லாபுடைய சட்டம், நூனுக்கு பதிலாக மீமை புரட்டி ஓதணும், குன்னாவும் செய்யணும். பி ப நீ வசனத்துடைய முடிவில் ஹா சுக்கூனில் வருது. முந்தைய இடத்துல யாமதா இருக்குது, மதுலாரி 2 4 6 கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதணும். 12வது வசனம். ஓ ஸ்வா சுவாது வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஓ ஸ்வாஹிபதிஹி இந்த இடத்துல 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வ அஹி இங்கேயுமே மதுல் ஆறு தான். ஒரு லெட்டர் சுக்கூனில் வரும்போது முந்தைய இடத்துல யாமதா இருக்குது. ஸோ 2 4 6 கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதணும். முந்தைய வசனங்கள் அது கண்டினியூ ஆகும்போது ஒரே மாதிரி கவுண்டிங் கொடுத்து ஓதிக்குங்க. ஸோ இந்த 2 வசனங்களையுமே எண்டிங்கை பாருங்கள், பிபனி வாஹி அப்படி வருது. ஸோ இது ஆல்ரெடி நம்ம ஜுசு அம்மால இதே மாதிரி கிட்டத்தட்ட சேம் ஆயாவை பார்த்தோம். அது என்ன சூறான்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஸோ ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுபஸ்ஸரூனஹும் யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அஸாபி யௌமிஇதின் பிபனீஹ் வஸாஹிபதிஹி வஅஹீஹ்.